வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். rangaraj pandey அவர்களுடைய chanakya channel கருத்து கணிப்பை வந்து எடுத்து கருத்து கணிப்பு முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு எலெக்ஷன் நடந்துச்சுன்னா எந்த கூட்டணிக்கு எவ்வளவு ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்பை எடுத்திருக்காங்க. பேசிக்காக இந்த கருத்து கணிப்பையே நம்ம நம்புறதில்ல. எப்பையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒப்பீனியன் போல் எக்ஸிட் போல்லாம் வெளியிட்டாங்க பார்த்தீங்களா, அப்பவே தெரிஞ்சு போச்சு கருத்து கணிப்புகள் எல்லாமே டுபாக்கூறு தான், சும்மா ப்ளஸ் மைனஸ் இதை சேர்த்து சும்மா ஃப்ளூக்கு அடிச்சு விட்றாங்க அப்படிங்கிறது ஓரளவு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நடந்த சத்தீஸ்கர் சட்டமன்ற தேர்தலில் அது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்போ rangaraj pandey அவர்களுடைய chanakya channel கருத்து கணிப்பை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு முடிவுகளில் நம்பிக்கை இல்லை அப்படின்னாலும் அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போதைக்கு எலெக்ஷன் நடந்துச்சு அப்படின்னா திமுக கூட்டணி முப்பத்தி ஓரு விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அதிமுக கூட்டணி இருபத்தி மூன்று விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து விஜய் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய கூட்டணி தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டணி இருபத்தி மூன்று விழுக்காடு வாக்குகளை பெறுவாங்க அப்படின்னும், பாஜக கூட்டணி பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னும், நாம் தமிழர் கட்சி ஐந்து விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு சாணக்கியா ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ இது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போ திமுக கூட்டணி முப்பத்தி ஒரு விழுக்காடு, அதிமுக கூட்டணி இருபத்தி மூணு விழுக்காடு, அதிமுக கூட்டணிக்கு ஈக்குவலாக விஜய் கூட்டணி வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது பிஜேபியுடைய பதினெட்டு விழுக்காடை பார்க்கலாம். பிஜேபிக்கு பதினெட்டு விழுக்காடு வாக்குகள் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கருத்து கணிப்பு எப்போ எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா போன மாசம் போன மாசம் லாஸ்ட்ல எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப annamalai லண்டன்ல இருந்தாரு. மூன்று மாதமாக மூன்றரை மாதமாக annamalai லண்டன்ல இருக்காரு. தமிழ்நாடு பிஜேபியுடைய பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளவா இல்லை, அவங்க அமைதியா இருந்தாங்க. அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பிலேயே பிஜேபி கூட்டணி பதினெட்டு விழுக்காடு அப்படிங்கிறத டச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். annamalai டிசம்பர் ஒன்று ரெண்டு இந்த டயத்துல தான் தமிழகம் திரும்புறாரு. திரும்பிய உடனேயே அவர் சிக்ஸர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வழக்கம் போல மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரடியாக ஆய்வு செஞ்சது. மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சுரங்க உரிமையை ரத்து செய்யணும் அப்படின்னு திமுக சொன்னதுக்கு அவர் பதிலடி கொடுத்தது. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அப்போ annamalai தமிழகம் திரும்பிய பிறகு களம் மாறுது அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியுது. அதனால இந்த பதினெட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது annamalai தமிழகம் திரும்புவதற்கு முன்பாக இருந்த நம்பரு. அடுத்த மாதம் அடுத்த மாதம் இல்லை இந்த வருஷத்துடைய இந்த வருஷம் முடிஞ்சோன்னா அடுத்த வருஷ தொடக்கத்தில் அப்பெல்லாம் எடுத்தா இந்த நம்பர் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இருபது விழுக்காடுக்கு மேலே பிஜேபி நகர்வதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. அடுத்து இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு சட்டமன்ற சாரி ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்குறாங்க. அப்போ பிஜேபி தலைமையிலான கூட்டணி கிடையாது, தேமுதிக தலைமையிலான கூட்டணி. ஓகே, அந்த கூட்டணியை ரெண்டாயிரத்தி பதினாறுல என்டிஏ வந்து தக்க வைக்க முடியல. தேமுதிக மக்கள் நல கூட்டணி பக்கத்து போயிடுறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில். அந்த மிஸ்டேக் இந்த வாட்டி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணியில எந்தெந்த கட்சிகள்லாம் இருந்துச்சோ அது அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. கூடுதலாக ஒன்று ரெண்டு கட்சிகள் தேமுதிக மாதிரியான கட்சிகள் புது வரவாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இது பிஜேபி கூட்டணிக்கு ஸ்ட்ராங்கா ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்குறாங்க என்டிஏ. மறுபடியும் பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்குவதற்கு பத்து வருடம் ஆயிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை பிஜேபி பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பிஜேபி கூட்டணி வாங்கியிருக்காங்க. அப்ப இடையில பத்து வருடம் ஆயிருக்கு அந்த ஓட்சேரை மறுபடியும் பெறுவதற்கு. ஆனா இப்ப அது நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கின பிஜேபி கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் பதினெட்டு விழுக்காடு இப்போதைக்கு சாரி இப்ப எலெக்ஷன் நடந்தாலும் பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை அவங்க கண்டிப்பா பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. annamalai ஊர்ல இல்லாதப்பயே அவங்களுடைய வாக்குகளை அப்படியே தக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய குரோத்து. இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு. அந்த ஒன்றரை வருஷ கேப்ல பிஜேபியுடைய ஓட் ஷேர் இன்னும் அதிகமாக கூடுவதற்கு தான் சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. தலைவர் ஊர்ல இல்லாதப்பவே அந்த பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை என்டிஏ தக்க வைக்கிறாங்க அப்படின்னாலே ரொம்ப ஸ்ட்ராங்கா பிஜேபி தமிழகத்தில் வளர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக வந்து சொல்லலாம். இந்த ஒன்றரை வருஷம் annamalai யுடைய நகர்வுகள் எப்படி இருக்க போகுது, கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி இன்னொரு கட்சி தாவக்கூடிய சூழல் எப்படி அமைய போகுது, இதெல்லாம் வச்சு தான் நம்மளால நம்பர்ஸை வந்து ஃபைனல் வந்து பண்ண முடியும். இருந்தாலும் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு இருபத்தி மூன்று விழுக்காடு கிடைக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் வியப்பாக தான் இருக்கு. நடக்குமா? அதுக்கு சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, விஜய் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்டிருக்கு. தாவேக்காவோடு யார் கூட்டணி கூட்டணிக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க சீரியஸா. ஏன்னா திமுக கூட்டணியை உடைக்கணும், திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் இந்த பக்கத்து கொண்டு வந்துடணும், விசிகாவை இந்த பக்கத்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. ஆனா திமுக அந்த சூழலை உருவாக்கிட மாட்டாங்க அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். விசிகாவே திமுக கிட்ட இருந்து இன்னொரு அஞ்சு தொகுதி இன்னொரு நாலஞ்சு தொகுதிகளை கூடுதலாக கேட்டு பெறுவதற்காக தான் ஆதவ அர்ஜுனாவை வச்சு இது மாதிரி ஒரு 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 டிராமா போடுற மாதிரியான ஒரு சூழல் தான் எனக்கு தெரியுது. அதனால திமுக கிட்ட இருந்து தொகுதிகளை கூடுதலாக பெறுவதற்கு திமுக இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் முயற்சி பண்ணுவாங்களே தவிர ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எலெக்ஷனை சந்திக்கக்கூடிய விஜயை நம்பி திமுக கூட்டணியிலிருந்தும் எந்த கட்சியும் வருவதற்கு வாய்ப்பில்லை, அதிமுக கூட்டணியிலிருந்தும் எந்த கட்சியும் வர்றதுக்கு வாய்ப்பில்லை, பாஜக கூட்டணியிலிருந்தும் எந்த கட்சியும் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. நாம் தமிழர் கட்சி சொல்லவே வேண்டாம். நாம் தமிழர் கட்சி எடுத்தோன்னே சொல்லிட்டாங்க, கொள்கைகளை மறந்து கூட்டணி வைக்கிறதுக்கு விஷம் குடிச்சு சாவலாம் அப்படின்னு சீமானும் சொல்லிட்டாரு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் தவெக தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர தவெகவை நம்பி யாரும் வருவதற்கான சான்ஸ் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.